திருவாரூர் பிடாரி கோவில் தெருவில் உள்ள ஆதிபராசக்தி கோவிலில் ஆடிப்பூர விழா நடைபெற்று வருகிறது. முன்னதாக ஆயிரக்கணக்கான பெண்கள் திருவாரூர் காகிதக்கார தெருவில் உள்ள சீதலாதேவி மாரியம்மன் கோவிலில் இருந்து கஞ்சி கலயத்துடன் ஊர்வலமாக புறப்பட்டனர். காகிதக்கார தெருவில் உள்ள சீதலாதேவி மாரியம்மன் கோவிலிலிருந்து கஞ்சி கலயத்துடன் ஊர்வலமாக புறப்பட்டனர். ஊர்வலம் வடக்கு வீதி வழியாக சென்று கோவிலை அடைந்தது. இதனையடுத்து அம்மனுக்கு கஞ்சி வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று கோவில் கருவறை சென்று ஆதிபராசக்தி அம்மனுக்கு நேரடியாக பாலாபிஷேகம் செய்தனர். தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். இதனையடுத்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை ஆதிபராசக்தி கோவில் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
எந்த நேரத்துல வேணா கஞ்சிக்கு அலைய வேண்டிய நிலை ஏற்படலாம். அப்படி ஒரு நிலை கூட்டம் வரக்கூடிய இடம் இந்த மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் சக்தி பீடம் திருவாரூர். ஆகையால் கிட்டத்தட்ட அம்மா என்ன சொல்லியிருக்காங்க அருள்வாக்குல, நீங்க வந்து இங்க படைக்கக்கூடிய அந்த கஞ்சிய அம்மா வாங்கி அருந்துவாங்க, அம்மா வாங்கி சாப்பிடுவாங்க. ஏதாவது ஒரு உருவம் எடுத்து அம்மா வருவாங்க. நம்ம கூட கூட்டத்துல அம்மாவும் இருப்பாங்க. ஒரு நாய் உருவத்துல கூட வந்து அம்மா இந்த அற்புதங்கள்லாம் படுத்த படுக்கையா எந்த நேரமும் உயிர் பிரியலாம், மூளை வச்சு சரியில்லாத குழந்தை இதய அப்படின்னு நம்ம நினைக்கலாம். நமக்கு தான் இவ்வளவு காசு பணம் இருக்குது, நமக்கு எங்க சாப்பாட்டுக்கு கஷ்டம் வரப்போகுது அப்படின்னு நம்ம நினைக்கிறது. அன்னையே அருள்வாக்கு. அம்மா என்ன சொல்லியிருக்காங்க? கஞ்சிக்கு அலையாத என்றால் ஆதிசக்தி என்றால் ஆதிசக்தி என்றால் அதிசய மன்னர்கள் ஒன்றான காரணங்களா? ஆதிசக்தி என்றால்.